எல்லாருக்கும் வணக்கம். நமக்கு இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீல கோட்டை விட கூடுதல் சாய்மானம் மற்றும் எதிர் சாய்மானம் உள்ள ஒரு கோடு வரைக அப்படின்னு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதைத்தான் ஆங்கிலத்தில் graph a line that has a slope that is negative and greater than the slope of the blue line அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாய்மானம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் சிந்திப்போம். சாய்மானம் அல்லது சாய்வுங்கிற வார்த்தையை நாம் தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது நாம் ஒன்று எவ்வளவு சாய்வா அல்லது சரிந்து இருக்கு அப்படின்னு தான் எண்ணுறோம். ஒரு மலைச்சரிவை போல உதாரணமாக இந்த ஆரஞ்சு கோடு சாய்வாக இல்லை, இது தட்டையாக இருக்கு. அதனால இதனுடைய சாய்மானம் 0. அப்புறம் ஒரு விதத்தில் இதை புரிஞ்சிக்க வேண்டும்னா எக்ஸ் கூடுற போது ஒய் என்னாகுது, கூடுதா குறையுதா? இங்கு ஒய்யில மாற்றமே இல்லை. அதனால இந்த ஆரஞ்சு கோட்டோட சாய்மானம் 0 ஆகுது. இதுவே இந்த ஆரஞ்சு கோடு இப்படி இருந்தா இப்போ இதோட சாய்மானம் நேர் சாய்மானம் ஆகுது. கவனிச்சு பார்த்தா எக்ஸ் எதிரா இருக்கிற போது எக்ஸ் எதிர் 5ன்னு வைத்துக்கிட்டோம்னா ஒய்யோட மதிப்பு இங்கே இருக்கு. எக்ஸ் நேர் 5 ஆகிற போது ஒய்யோட மதிப்பு கூடி இருக்கு. எக்ஸ் கூடுற போது ஒய் கூடுதுங்கிறதுனால இதனுடைய சாய்மானம் நேர் சாய்மானம். எக்ஸ் கூட கூட ஒய்யோட மதிப்பு மிக வேகமாக கூடுது. இந்த கோடு வலதுபுறமா போக போக மிக வேகமாக மேல் நோக்கி போகுதுங்கிறதுனால இதனுடைய சாய்மானம் மிகவும் நேரான சாய்மானம். இதன் சாய்மானம் கொஞ்சம் குறைவான நேர் சாய்மானம். இதன் சாய்மானம் 0. இதன் சாய்மானம் எதிர் சாய்மானம். கவனிங்க, எக்ஸ் கூடுற போது கோடு கீழ் நோக்கி போகுது, ஒய்யோட மதிப்பு குறையுது. எக்ஸ் எதிர்மறை 5 இருக்கிற போது ஒய் 7 இருக்கு. ஆனா எக்ஸ் நேர்மறை 5 ஆகும் போது ஒய் 5 ஆகுது. அதனால எக்ஸ் கூடிய போது ஒய் குறைஞ்சது. அதனால இதனுடைய சாய்மானம் எதிர்மறை சாய்மானம். நீல கோட்டை விட அதிகமான ஆனா எதிர்மறையான சாய்மானம் இருக்கிற ஒரு கோட்டை வரையணும். நீலக்கோட்டோட சாய்மானம் எதிர்மறை சாய்மானம். நாம இதை விட அதிகமான சாய்மானம் இருக்கிற கோட்டை வரையணும். ஆனா அதனுடைய சாய்மானம் எதிர்மறை சாய்மானமா இருக்கணும். இந்த ஆரஞ்சு கோட்டோட சாய்மானம் எதிர்மறை, ஆனா நீலக்கோட்டோட சாய்மானத்தை விட அதிகம். இதோட சாய்மானம் எதிர்மறை, ஆனா நீலக்கோட்டின் சாய்மானத்தை விட குறைந்த அளவு எதிர்மறையா இருக்கு. நீலக்கோட்டை விட அதிக அளவு எதிர்மறையா இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கோட்டை வரைஞ்சிருக்கணும். ஆனா நமக்கு வேண்டியது நீலக்கோட்டை விட குறைந்த அளவு தான் எதிர்மறையான சாய்மானம். அதனால இதை போல இருக்கணும். 0 சாய்மானம் நமக்கு தேவைன்னா இதே மாதிரி இருக்கணும். நேர்மறை சாய்மானம் அப்படின்னா இதே மாதிரி இருக்கணும்.
அப்புறம் எதிர்மறை சாய்மானம் நீலக்கோட்டை விட குறைஞ்ச அளவு எதிர்மறையான சாய்மானம். இப்போ விடைய பாருங்க. புரிஞ்சுதா? இன்னொரு காணொலியில சந்திக்கலாம்.